குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய தை மாதம் மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தை மாத துவக்கத்தில் மிதுன ராசிக்கு உண்டான கிரக அமைப்புகளை முதல்ல பார்த்துடலாம். நான்காம் இடத்துல கேது பகவான், ஆறாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல செவ்வாய் புதன், எட்டாம் இடத்துல சூரிய பகவான், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல ராகு, பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் தான் இந்த மாதமானது மிதுன ராசிக்கு துவங்குது. இந்த மிதுன ராசிக்கு தை மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது வேரி ஆகுது. அப்போது அந்த கிரக பயிற்சிகள் மிதுன ராசிக்கு தை மாதத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல தை மாதம் நான்காம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் ஆறாம் பாவத்தில் இருந்தார், உங்கள் ஏழாம் பாவத்துக்கு போக போகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். மாத துவக்கத்திலே தை மாதம் நாலாம் தேதி அந்த பயிற்சியானது நடக்குது. இந்த மாத இறுதி வரைக்கும் அந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இருக்க போகிறார். மாத இறுதியில் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து அந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது சுக்கிரன் இன்னைக்கு இந்த மாதத்தில் ரெண்டு தடவை பயிற்சி ஆகிறார். விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார், தனுசுலேருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ரெண்டு மாற்றங்களும் இருக்கு. இரண்டாவதா புதன் தை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. ஏழாம் பாவத்திலிருந்து எட்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். இந்த வீடியோவோட டைட்டிலே செவ்வாயினுடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருப்போம். என்ன காரணம் அப்படின்னா, வரக்கூடிய தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி, எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எட்டாம் இடத்துல செவ்வாய் உச்சமாகிறார்.
ஸோ இப்போது செவ்வாய் உச்சத்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது யாருக்கு, மீன சாரி மிதுன ராசிக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வருவோம். ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான பலன், அவங்களுடைய பெயர்ச்சி காலம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வருவோம். இறுதியில் அதற்குண்டான பரிகாரங்களும் சொல்லிடலாம். இப்போ முதல்ல சூரிய பகவான் பாருங்க. இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இந்த மாதம் சில விஷயங்கள் இல்லை, பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். எடுத்த என்னடா எடுத்தது நெகட்டிவாகவே சொல்கிறார் இவர், இவரோட வீடியோவை பார்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போனாலும் பரவாயில்ல, கட் பண்ணிட்டு போனாலும் பரவாயில்ல, தவறு இல்லை. எதுக்கு அதை சொல்கிறோம் அப்படின்னா, முன்னெச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா பல விஷயங்களில் நம்மளை நம்ம சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம், காப்பாற்றிக்கலாம். ஸோ ஜோசியம் எதுக்குங்க சார் பார்க்குறீங்க? பின்னாடி நடக்க போகிறத நல்லதோ கெட்டதோ முன்னாடியே ஓரளவுக்கு யோசிச்சுக்கிட்டு ஸோ அதை நம் நம்ம எப்படி அதை அணுகிறது, பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை எப்படி சமாளிக்கிறது, நல்லது இருந்ததுன்னா அதை எப்படி இன்னும் பெட்டராக கொண்டு வர்றது, இதுக்காக தான் பார்க்குறோம் இல்லையா? அப்போது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை கேட்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக யோசிக்கணும். எல்லாமே நெகட்டிவாகவே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுனா உங்கள் விருப்பம், நீங்கள் பண்ணுங்கள். ஒரு எச்சரிக்கையான பதிவுகளாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரேன். நிறையா பேர்த்த யூடியூப்பில் கேட்டு கூட நிறையா பேர் அவங்கள தன்னைத்தானே புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சேஃபராக இருக்காங்க, சேஃபர் சைடு இருக்காங்க. நிறைய எனக்கு கமெண்ட்ஸ் வருது, கால் வருது. ஸோ ஆயிரம் பேர்த்துக்கு போகிற விஷயம் ஒரு பத்து பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை, நல்ல மாற்றங்களை பார்த்தாங்கன்னா அதுவே எனக்கு போதுமானது. ஸோ பதிவுக்குள்ளே வந்துடும். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த ராசிக்கு மூன்றாம் அதிபதிங்க. மூன்றாம் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மிதுன ராசி மிதுன லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு சூரியனுடைய தசா புத்தி அந்தரம் ஏதாவது நடந்துட்டு இருக்கு, அல்லது சூரிய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகங்கள்னு தசா புத்தி நடத்திட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக கடக்க வேண்டிய மாதம். ரொம்ப ரொம்ப கவனமாக கடக்க வேண்டிய மாதம். உங்களை அப்படியே அசைச்சு பார்க்காம போகாது. நார்மலாக அந்த தசாபுத்தி இல்லைன்னாலும் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, கூட இருக்கிறவங்க வேற ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. இப்போ எனக்கு மரியாதை கொடுக்கல, என்னை தகுதி குறைவாக நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே சண்டைக்கு தான் வருவாங்க. நீங்கள் நல்லதாகவே சொல்லியிருப்பீங்க, உங்கள் சைடு எந்த தவறுமே இருக்காது, கூட இருக்கிறவங்களும் உங்கள் சைடு தப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் யாருக்கிட்ட சொன்னீங்களோ அவங்க ஆப்போசிட் பண்ணுவாங்க, உங்களை மன உளைச்சல் பண்ணிடுவாங்க. நாவடக்கம் ரொம்ப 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 வேண்டும். கவனமாக பேசுங்க.
கம்யூனிகேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்து நிறுத்தும். யாருக்கிட்ட நிறுத்தும்னா, தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், நம்ம நமக்கு மேல் மூத்த அதிகாரிகள், இவங்ககிட்ட தான் அந்த மிஸ்கம்யூனிகேஷன் ஆகும். ஏன்னா நம்மளை பனிஷ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஆள்கிட்ட தான் மிஸ்கம்யூனிகேஷன் ஆகும். அவங்க ஏதாவது செஞ்சால் நம்மளுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும், அவங்ககிட்ட தான் நம்ம மிஸ்கம்யூனிகேட் பண்ணுவோம். ஸோ கவனம். இரண்டாவதாக, உடலில் காது, மூக்கு, தொண்டை சம்மந்தமான தொந்தரவுகள் லைட்டாக வந்தாலும் உடனே என்ன ஏதுங்கிறத போய் பார்த்துடுங்க பார்த்துடுங்க. சில நபர்களுக்கு சின்னதாக பெருவிரலில் காயமாகிறதோ அடிபடுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப உஷாராக இருந்துக்கணும் வண்டி வாகன பயணத்தில் அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்த்துது முன்கூட்டியே அது உணர்த்துது. சகோதர வழியாகட்டும் மாமனார் வழியாகட்டும் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு சில தடுமாற்றமான சூழ்நிலை உருவாகும். அவர்கள் மூலமாக சின்ன மன அழுத்தம் வராமல் இந்த மாதம் போகாது, கொஞ்சமாவது வந்துடும், அதில் மாற்றம் இல்லை. சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமெல்லாம் நடந்துன்னா அதிகப்படியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா இருக்கும், அந்த அழுத்தம் இருந்துட்டு தான் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்ட ஓவராக ஒட்டி பழகாதீங்க. செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள், ஸோ சாரி மாதம். நாலு நாள்னு வந்துடுதுங்க. டெய்லி ராசி பலன் போடுறோம் இல்லையா, அதனால் அந்த நாள்னே வந்துடுது. தந்தை மகனுக்கு உண்டான உறவு நிலை சிறப்பு சரிப்பட்டு வராது. உங்களுடைய குழந்தைகளினுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைகளுக்கு நல்லா இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுடைய திறமை வெளிப்படக்கூடிய அமைப்பு. மனைவி வீட்டார் வழி சில அதிகார தோரணைகளுடன் உங்களை அணுகுவார்கள். மனைவி வீட்டார்கிட்ட, அதாவது வாழ்க்கை துணையுடைய குடும்பத்தார் நம்மகிட்ட கொஞ்சம் அதிகார தோரணையோட பேசுவாங்க, பழகுவாங்க. ரெண்டாவது, அதீத கௌரவம் பார்க்குறேன், ஈகோ, இந்த மாதிரி விஷயங்களை மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேசக்கூடிய பேச்சுனால அதிகப்படியான இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படிங்கும்போது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணக்கூடிய விஷயம் உங்களுக்கு பின்னாடி ஃப்யூச்சரில் லாபத்தை கொடுக்குது. அது சூரியனுடைய தசாபுத்தி இருந்ததுன்னா கண்டிப்பாக பல மடங்கு லாபத்தை கொடுக்குது. அது அது ஒரு நல்ல விஷயம்.
எல்ஐசி இன்சூரன்ஸ் சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அந்த தொந்தரவுகள் நீங்குது. பத்திரப்பதிவு சம்மந்தமான விஷயங்கள் எதுவும் இந்த காலகட்டம் தொட்டறக்கூடாது. அக்கம் பக்கத்தினர் வீட்டில் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறவங்க சண்டைக்கே வருவாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வந்து குப்பையை போடுவான். நம்ம கார் உள்ளே நிற்கும், வெளியில் டூ வீலர் நிப்பிட்டு நிப்பாட்டிட்டு போயிடுவான் கேட்டுக்கு பின்ன வெளியே. சைட் லாக்கும் ஆகிடும். நம்ம வந்து ஃபோன் பண்ணுவோம், எடுக்க மாட்டாங்க, ஆளே இருக்காது. நம்ம காரை வெளியே எடுக்க முடியாத அளவுக்கு ஆகும். பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா பிரச்சனை பண்ணுவானுங்க இந்த மாதம். அவர்களாலேயும் கொஞ்சம் அழுத்தங்கள் வரும். ஸோ அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. கை காலில் ஏதாவது பெருவிரல், முக்கியமாக சொல்லப்போனால் கால் பெருவிரல கை பெருவிரல் ஏதாவது தட்டுது, ஏதாவது புண்ணாகுது அப்படின்னா வெளியே ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம், லாங் ட்ராவல் பண்ணுறோம், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிப்பாட்டிடுங்க. சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமாக இருந்தால் கண்டிப்பாக பெருவிரலில் கையிலேயோ கால்லேயோ பெருவிரலில் அடிபடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சூழல். யார் உயர்வாக நினைக்கிறீங்களோ, யாரை பெரிய மனுஷன் நினைக்கிறீங்களோ, அவன் தான் நம்ம மேலே ஏறி உட்காந்து குதிரையை ஓட்டணும்னு நினைப்பான், நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினைப்பான். ஸோ அவங்ககிட்ட எல்லாம் ஒட்டியும் ஒட்டாமல் இருங்க, தள்ளியே இருங்க, அதுதான் சிறப்பு. அடுத்ததாக சுக்கிர பகவான் ஏழாம் அதிபதி சாரி ஐந்தாம் அதிபதி ஏழுக்கு வர்றார். தை மாதம் நாலாம் தேதி வந்தால் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல தான். வாழ்க்கை துணைக்காக என்ன செலவு வேணாலும் செய்யணும்னு நினைப்பீங்க, பண்ணுவீங்க. இங்கே என்ன ஒரு மைனஸ்னால், நீங்கள் எவ்வளவு உங்கள் வாழ்க்கை துணைக்கு செலவு செய்தாலும் வாழ்க்கை துணை அதை பெரிதாகவே எடுத்துக்க மாட்டாங்க. என்னத்தை பண்ணிட்ட அப்படிம்பாங்க. நீங்கள் கணவராக இருந்து அல்லது மனைவியாக இருந்து உங்கள் வாழ்க்கை துணையை நல்லபடியாக கவனிக்கிறீங்க. ஆனால் அவர்களுக்கு இந்த மாதம் தேவை கணவனோ அல்லது மனைவியோ கிடையாது, காதலன் அல்லது காதலி. நீங்கள் ஆணாக இருந்தால் காதலி, பெண்ணாக இருந்தால் காதலன். இந்த அமைப்புகளில் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. காதலை வெளிப்படுத்தணும். லவ் பண்ணும்போது எப்படி இருந்தீங்களோ, இல்லை திருமணத்துக்கு முன்னாடி எப்படி பேசுனீங்களோ அதே மாதிரி இப்போவும் பேசுங்க, அதே மாதிரி இப்போவும் நடந்துக்குங்க, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப பாசத்தை அதிகமாக காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிறதுக்கு உண்டான வேலைகளை தெளிவாக செய்வீங்க. நீங்கள் ஜோராக இருப்பீங்க. அதே போல் என்னோடய பார்ட்னரும் ஜோராக இருக்கணும்னு நினைப்பேன் நினைப்பீங்க, இருக்கவும் வைப்பீங்க. அடம் பிடிச்சாவது அந்த வேலை நடக்கும். மனசுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்குவீங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களில் போகணுங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆசை. இது வந்து வேலைக்காக மட்டும் சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு, சந்தோஷமாக சுற்றுலா. அதான் சூரியன் எட்டில் இருக்கிறதுனால அதெல்லாம் ரொம்ப கவனம்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துன்னா தவிர்த்துருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் வெளியில் போகணும், சந்தோஷமாக இருக்கணும், தேட்டருக்கு போகணும், படம் பார்க்கணும், ஊட்டி கொடைக்கானல் அப்படி ஹில் ஸ்டேஷனெல்லாம் போயிட்டு வரணும், குழு குழுன்னு சந்தோஷமாக இருந்துட்டு வரணும், வெக்கேஷனை நல்லபடியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் தோணும். ரைட்டா? இப்போ சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, சுகவாசியாக இருப்பீங்க. எந்த வேலையிலையும் செய்யாமல் இருக்கிற வேலையிலெல்லாம் நண்பர்கள்கிட்டயோ உறவு உறவுக்காரங்கிட்டையோ கொடுத்து போட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. பெண்கள் மீது விருப்பம் அதிகரிக்கும். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் பெண்கள் மீது அதிக விருப்பம் உண்டாகும். கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். ஏன்னா ஆல்ரெடி ஆறுக்குடையவர் ஏழாம் பாவத்தில் குருவோட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. நீங்கள் தான் அவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆகணும். ஏன்னா புதன் ஏழாம் பாவத்தில் இருக்குது, நம்ம தான் போய் சரண்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து தான் போகணும். பாசத்தை தான் எதிர்பார்க்குறாங்க, காதல் எதிர்பார்க்குறாங்க, அன்பை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது. உங்களுடைய காரியங்களை நினச்சதை நினச்சபடி முடிச்சுக்கிடணுன்று கங்கணம் கட்டிட்டு இருப்பீங்க. அதை செஞ்சும் காட்டிடுவீங்க, அது பிரச்சனை கிடையாது. காரிய வெற்றி இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக உண்டு, அதில் மாற்றம் இல்லை. ரைட்டா? அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு அதிபதியே அவர் தான், நாலாம் அதிபதி அவர் தான். தை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவ சாரி ஏழாம் பாவத்தில் இருக்கார். ஏழாம் பாவத்தில் புதன் இருக்குதுன்னா வாழ்க்கை துணையை தேடி நீங்கள் போகிறீங்க, கூட்டாளியை தேடி நீங்கள் போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய சுய திறனுக்குண்டான அங்கீகாரம் பரிபூர்ணமாக கிடைக்கும். தாய் வழி ஆதரவு இருக்கும். தாய் வழி சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதை நீங்கள் முன்னின்று பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம், ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏழாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இணைவதால் இன்னொருத்தரோட பேச்சையெல்லாம் கேட்டுட்டு வாழ்க்கை துணையை சந்தேகப்பட்டுறக்கூடாது. இப்போ உங்கள் மேலே அதிக விருப்பம் ஏற்படும் வாழ்க்கை துணைக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக நடந்துக்கிட்டால் உங்களுடைய இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக போகும். சில பேர் காதல் மனசுக்குள்ளே அரும்பக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதை டக்குன்னு வெளியிலையும் சொல்லிடுவீங்க தைரியமாக. அதுதான் இங்கே ஸ்பெஷலு. ஏன்னா செவ்வாய் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு, கூட சுக்கிரனும் வரப்போகுது. ஓ தைரியமாக சொல்லிடுவீங்க, எஸ் பிடிச்சிருக்கு உன்னை அப்படின்னு ஈஸியாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சில பேர்த்துக்கு அது திருமணம் வரைக்கும் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சூழல். எப்போ அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே பேசுகிறது மூல நட்சத்திரம் வர நாளில், பூராட நட்சத்திரம் வர நாள், இந்த ரெண்டு நாட்களில் குடும்பத்தில் உங்களுடைய காதல் விவகாரங்கள் வெளியில் தெரியறதுக்கு உண்டான சூழல் இருக்குது. இல்லை நீங்களே சொல்லுவீங்க, அதுக்கு ஒரு க்ரீன் சிக்னல் விழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சுய ஜாதகத்தையும் பார்க்கணும். ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று தொடர்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக க்ரீன் சிக்னல் விழுந்துடும், திருமணம் காதல் திருமணமாக முடிஞ்சிடும்.
ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கா இல்லையா? செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, ஒரு ஏழாம் பாவத்தில் இருக்கார். இந்த மாத கடைசியில் அவர் எட்டாம் பாவத்துக்கு போகிறார். வண்டி, வாகனம், நிலம், சொத்து, உறவுகள், சகோதரம், இது சம்பந்தமான எல்லா விஷயங்கள்லையும் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான வேலைகளை செய்யுங்க. ஏன்னா யோசிக்காமல் செய்யும்போது உறுதியாக உறுதியாக பாதிப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. சகோதர வழி, வண்டி வாகனத்தின் வழி, சொத்தின் வழி, உறவுகளின் வழி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் மாத இறுதியில் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே, அதாவது பிப்ரவரி மாதத்துலேயும் கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே ஆறுக்குடையவர் மூன்றாம் அதிபதி எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இப்போ ஆறு எட்டு மூன்று தொடர்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்மளை அப்படியே டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து தை மாதம் முடிகிற வரைக்கும் அந்த எட்டு நாட்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் மிதுன ராசிக்கு இது ஒரு போதாத காலம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சமாளிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல நிஸ்பலம் ஆயிடுறாரு. தை மாதம் பதினெட்டுக்கு மேலே அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டில் போய் மறையிறாரு. அப்போது சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே எட்டில். ரொம்ப கவனமாக இருக்கணும். மூணு ஆறு எட்டு கூட லக்னாதிபதி, ராசி அதிபதி. உடல் ஆரோக்கியம் அப்படியே டவுன் ஆகும். என்ன உடம்புல பிரச்சனைன்னே தெரியாது. டாக்டர்கிட்ட போனாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மா மாத்திரை எழுதி கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆனால் நம்மளுக்கு உண்டான பிரச்சனை நம்மளுக்கு தான் தெரியும். நரம்பு எல்லாமே வலிக்கிற மாதிரி இருக்கும். உடல் சூடு ரொம்ப அதிகமாகிடும். சில பேர்த்துக்கு உஷ்ண அதிக உஷ்ணத்தின் காரணமாக மலச்சிக்கல் கூட வரும். இல்லை அந்த கழிவு பாதையில் புண்ணாகிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நடக்கும். அப்படி ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம் தை மாதம் இருபத்தி ரெண்டுலேருந்து தை முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் சூரியன் பயிற்சி ஆகிடுவார். மாசி மாதம் சூரியன் கும்பத்துக்கு போயிடுவார். அங்கே சனியை தான் நோக்கி போகிறாரு. அங்கே பாதிப்புகளை குறைச்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சப்போ இந்த மாதம் எப்படி போட்டாலும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஏதாவது கையெழுத்து போடுறீங்க, ஏதோ ஒரு டாக்குமெண்ட் போடுறீங்க, இல்லை ஏதாவது கடன் வாங்குறீங்க, இல்லை சாட்சி கையெழுத்து போடுறீங்க, இல்லை யாரோ ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க, யாரோ ஒருத்தருக்கு ஜாமீன் போடுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று.
கண்டிப்பாக ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுங்களா? உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார். உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறாங்க. ஸோ அது தொழிலையும் பெருசாக பாதிக்காது. மாமியார் அப்படிங்கிற உறவை வச்சு செஞ்சுட்டு தான் இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்குது. ஆனால் தொழிலை பெருசாக பாதிக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது. இப்போது இத்தனை பாசிட்டிவ் இருந்தாலும் இவ்வளவு நெகட்டிவ் இருக்கிறதுனால இது எப்படி சார் சமாளிக்கிறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு நடு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அல்லது புதன்கிழமை அன்னைக்கும் அந்த வழிபாடை செய்துட்டு வர்றது உத்தமம். மேலும் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ் வளமுடன். திருச்சிற்றம்பலம்.